ஹலோ, இன்றைக்கி நம்ம வீட்டில் நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் சாதம்னதும் பயப்பட தேவையில்ல. நம்ம வீட்டில் லெமன் சாதம் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட்டில் தான் இருக்கும். டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன் ஒரு கப் அளவுக்கான சாதத்துக்கு. சின்ன சின்னதாக இந்த மாதிரி காய் செதுக்கிறத வச்சு திருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக செத்து எடுக்கும் பொழுது நம்ம வந்து நெல்லிக்காய் ஆட் பண்ணியிருக்கிறதே தெரியாது நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறம். அதனால் இப்போ அடுத்ததாக ஒரு வாணலில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சனா கடுகு, கொஞ்சனா கடலை பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு விருப்பமான பருப்பு சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை, முந்திரி, நமக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா புரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தால நெல்லிக்காய் துருவி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நெல்லிக்காயையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சனா வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் பொழுது கொஞ்சம் லைட்டாக அந்த லெமன் சாதத்துக்கு மஞ்சள் பொடி சேர்த்தா கலர் கிடைக்கும்ல, அந்த மாதிரி இதுக்கும் கிடைக்கும். அதுக்காக இந்த நெல்லிக்காவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம், அப்புறம் ரொம்ப கரிப்பாயிடும். அதனால் நெல்லிக்காய் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா வேகட்டும் நெல்லிக்காய். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நெல்லிக்காய் நல்லா சுருங்கி வரும். அப்போது நமக்கு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா சுருங்கி வந்துடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒரு கப் அளவுக்கான சாதத்தை வேக வச்சு சூடு வந்து போக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சாதத்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் சாதம் வேக வைக்கும்பொழுது உப்பு சேர்த்து வேக வைக்க மாட்டேன். அதனால் நான் இப்போ தான் உப்பு சேர்க்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து varietyrice செய்கிறதுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சிருந்த சாதமாக இருந்தால் உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டான நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். லெமன் சாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. Thank you for வாட்சிங்.